அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுறேன். இது வரைக்கும் இந்தியா முழுக்க நடந்த எத்தனையோ ட்ரெயின் ஆக்சிடென்ட் பத்தி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். விஷுவலா கூட சில இடங்கள்ல இப்படிதான் நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திருப்போம். அதுவும் ரீசெண்ட் டேஸா பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி இந்த ரயில் விபத்துகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிக அளவுல இதுக்கு முன்னாடி இருந்தது கூட கம்பேர் பண்றப்போ இப்ப பார்த்தோம் அப்படின்னா அதிகமா நடக்குது அப்படிங்கிற விஷயத்த நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டே தான் இருக்கோம். பட் இந்த விபத்துகள்ல எல்லாம் இருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒரு விபத்து அப்படின்னா இன்னைக்கு காலையில கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பம் ரயில்வே கேட்ல நடந்த இந்த விபத்து தான். ஸ்கூல் வேனை வந்து ட்ரெயின் இடிச்சு தூக்கி போட்டு அந்த ஸ்கூல் வேனை வந்து சுக்குநூறா போயிருக்கு. அதுல இருந்த குழந்தைங்க எல்லாம் இறந்து போயிருக்காங்க. என்ன காரணம் சொல்லப்படுது அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஏன்னா இது வந்து பல காரணம் சொல்லப்படுது. ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஒரு காரணம் சொல்றாங்க, ரயில்வே டிபார்ட்மெண்ட் வந்து இல்ல அது காரணம் கிடையாது இதுதான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. பல காரணங்கள் சொல்லப்படுது. என்ன காரணம் அப்படிங்கிறத சொல்றதுக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். நம்ம பொதுவா காலையில ஒரு எட்டு மணி, ஏழு மணி, ஒன்பது மணி இந்த டைம்ல எல்லாம் வெளியில போறோம் அப்படின்னாவே ஸ்கூல் வேன் வந்து அடிக்கடி கிராஸ் பண்றதை நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். ஏன்னா அந்த டைம்ல தான் ஸ்கூல் பசங்க எல்லாம் போயிட்டு ஸ்கூல் வேன் வந்து கூப்பிட்டுக்கிட்டு ஸ்கூலுக்கு போகும். இது யூஸ்வலான விஷயம். ஸோ அதே மாதிரி கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரைவேட் ஸ்கூல் வேன் வந்து செம்மங்குப்பம் அந்த ரயில்வே கேட்டை வந்து கிராஸ் பண்ணிருக்குங்க. அதாவது பசங்க எல்லாரையும் கூப்பிடல, வேன்ல வந்து இன்னும் நிறைய பசங்களை ஃபுல்லா ஏத்திக்கிட்டு அந்த வேன் போயிருந்தது அப்படின்னா இந்த விபத்து வந்து இன்னும் பெருசா மாறி இருக்கும். இந்த கெட்டதுலயும் ஒரு நல்வாய்ப்பா என்ன நடந்திருக்கு அப்படின்னா உள்ள வந்து ஒரு நாலு ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருந்திருக்காங்க. ரெண்டு பசங்க, மூணு பசங்க, ஒரு பெண் அப்படின்னு நினைக்கிறேன். இது இல்லாம டிரைவர், மொத்தமே அஞ்சு பேர் தான் அந்த வேன்ல இருந்திருக்காங்க. சோ அந்த வேன் எதுக்காக போகுது அப்படின்னா அந்த ரயில்வே கேட்டை கிராஸ் பண்ணி போயிட்டு அந்த பக்கம் இருக்கக்கூடிய பசங்களை எல்லாம் கூப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு போகிறதுக்காக தான் அந்த வேன் போகுது. இப்படி போறப்போ ரயில்வே ட்ராக்கை கிராஸ் பண்ணி அந்த வேன் போறப்போ அங்கிருந்து விழுப்புரம் டு மயிலாடுதுறை போகக்கூடிய ஒரு ட்ரெயின் வந்து வேகமா அந்த ட்ரெயின் வந்து அந்த வேனை அடிச்சு தூக்குது. ஒரு ட்ரெயின் வந்து ஒரு வேன்ல அடிக்குது, வந்து வேகமா வந்து மோதுது அப்படின்னா உங்களுக்கு தெரியும் அதோட பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு. சுக்குநூறா உடஞ்சு போறதுன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதை மாதிரி அந்த வேன் வந்து சுக்குநூறா உடஞ்சி அங்கேயும் இங்கேயும் அப்படியே செதறி போயிடுது. சும்மா என்னமோ ஆஹ் போட்டு உலுக்கி விட்ட மாதிரி அந்த வேன் வந்து ஒண்ணுமே இல்லாம தனித்தனி பாகமா அதுல இருக்கக்கூடிய ஷீட்ல இருந்து கம்பியில இருந்து எல்லாமே உடஞ்சு போகுது. ஒரு ட்ரெயின் ஒரு வேன் மேல வந்து வேகமா மோதுது அப்படின்னா அது என்ன ஆகும் அப்படின்னு நமக்கு தெரியும். ரோட்ல ஒரு காரும் காரும் மோதிக்கிச்சு அப்படின்னாவே அதுல இருக்கக்கூடிய பாதிப்பு நமக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியும். அப்பனா ஒரு ட்ரெயின் மோ மோதிச்சு அப்படின்னா எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கும் அப்படின்னு தெரியும். இதுல இது வரைக்கும் மூணு பேர் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற செய்தி வெளியாகுது. ரெண்டு பேர் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற செய்தி வெளியாகுது. ஒண்ணு நிவாஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஆறாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன், அந்த வேன்ல இருந்த மாணவன் வந்து இறந்து போயிட்டான் அப்படிங்கிற செய்தி வெளியாயிருக்கு. இதே மாதிரி சாருமதி அப்படின்னு சொல்லக்கூடிய பதினொன்னாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி வந்து ரெண்டு பேருமே அங்க ஸ்பாட்லயே இறந்து போயிருக்காங்க. இது போக மீதம் இருந்த ரெண்டு ஸ்டூடெண்ட் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க. அந்த வேன் ஓட்டுநரும் மருத்துவமனையில இருக்காரு. அதுல அந்த ஸ்கூல் பையன் ஒரு பையனுக்கு வந்து ரொம்ப தீவிர சிகிச்சையில இருக்கான், ரொம்ப கஷ்டமான சூ சூழல்ல இருக்கான் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்து வெளியாயிட்டு இருக்கு. சோ இதுதான் நடந்த சம்பவம்.
ட்ரெயின் வருது, ரயில்வே கேட்டை கிராஸ் பண்ண நினைச்ச ஸ்கூல் வேன்ல அந்த ட்ரெயின் மோதுது. இதுதான் நமக்கு நடந்த சம்பவம். ஆனா இதுக்கு காரணம் இருக்கும்ல, எப்படி இது நடந்தது, என்ன காரணம்னு இருக்குல்ல. ஏன்னா இப்ப ட்ரெயின் வருது அப்படின்னாவே ரயில்வே கேட் அப்படிங்கிறது மூடப்பட்டுரும். அதை தாண்டி இந்த வேன் எப்படி போச்சு அப்படிங்கிறதான எல்லாருக்குமே ஒரு கேள்வி. இப்போ ஒரு டூ வீலர் போகுது அப்படின்னா கூட ரயில்வே கேட் போட்டிருந்தா கூட நிறைய பேர் வந்து ஏதாவது சின்ன சந்து இருந்ததுன்னா இல்ல வளைஞ்சு அதை மாதிரிலாம் போய் அடிபடுறதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். பட் ஒரு வேன் வந்து ரயில்வே கேட் மூடப்பட்டிருந்தா அந்த வேனால போயிருக்கவே முடியாது. அப்புறம் எப்படி அந்த வேன் போச்சு அப்படிங்கிறதா எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கேள்வி. சம்பவம் நடந்த உடனே வெளியான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ரயில்வே கேட்ல இருக்கக்கூடிய கேட் கீப்பர் வந்து தூங்கிட்டாரு. தூங்கிட்டு அந்த கேட் அந்த கேட் வந்து அந்த ரயில்வே கேட் அப்படிங்கிறது மேனுவலா தான் ப்ராசஸ் பண்ணப்படுது, இன்டர்லாக்கிங் மெத்தட் கிடையாது. ஸோ அவரு தான் அதை பார்த்து அந்த கேட்டை மூடணும். அவரு தூங்கிட்டாரு, அதனால அந்த கேட்டு வந்து போடப்படல. சோ கேட்டு போடாததுனால இந்த வேன் வந்து போச்சு. சோ இந்த ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது நடந்துடுச்சு அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் செய்தியா வெளியாச்சு. இது ஸ்டேட் கவர்மெண்ட் சைட்ல இருந்து இதனாலதான் இந்த விபத்து நடந்தது அப்படின்னு காலையில சொன்னாங்க. சோ அதுக்கப்புறம் ரயில்வே டிபார்ட்மெண்ட் வந்து அங்க இருந்த கேட் கீப்பர் சம்மன்ஸ் சர்மா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நபரை எடுத்து அவர் தான் அந்த அந்த செம்மங்குப்பம் ரயில்வே கேட்டோட கேட் கீப்பர். அவர் எடுத்து விசாரணை நடத்துறப்போ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் கேட்டை மூட தான் போனேன், ஆனா அந்த வேன் டிரைவர் தான் வந்து நான் மூட போற டைம்ல வந்து இல்ல இல்ல இருங்க நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப க்ளோஸா வந்து உள்ள போற ட்ரை பண்ணாரு. ஸோ அதனால நான் போக விட்டேன். ஸோ இது நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த கேட் கீப்பர் வந்து இன்னொரு காரணத்தை சொல்லியிருக்காரு. ஸோ இது போக வேற ஏதாவது காரணம் இருக்கா, ஏதாவது பிரச்சனை இவருக்கு வந்து சரியான இது எல்லாமே சொல்லப்படக்கூடிய காரணங்கள், உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறது நமக்கு இன்னும் தெரிய வரல. அந்த சம்மத் சர்மா அந்த கேட் கீப்பரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இது போக வேற ஏதாவது ரீசன் இருக்கா, அவர் அங்கதான் இருந்தாரா, இல்ல வெளியில வேற எங்கேயாவது போயிருந்தாரா, இல்ல வேற காரணமா எங்கேயாவது சுத்திட்டு இருந்தாரா, இல்ல மேனுவலா அவருக்கு வந்து ட்ரெயின் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயம் சொல்லப்பட்டுதா அப்படிங்கிற அடிப்படையில இந்த விசாரணை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. மேஜரா காலையில சொன்னது வந்து அந்த கேட் கீப்பர் வந்து தூங்கிட்டாரு, அதனால வேன் வந்து கேட்டை கிராஸ் பண்ண அந்த ட்ராக்கை கிராஸ் பண்ண ட்ரை பண்ணிச்சு. ஸோ அந்த டைம்ல ட்ரெயின் வந்து இடிச்சிருச்சு அப்படிங்கிறது. பட் அதுக்கப்புறம் ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது சம்மன் சர்மாவே சொன்னாரு, அவருடைய கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இவர் மூட ட்ரை பண்ணாரு. அந்த டைம்ல வந்து வேன் வந்து வேன் டிரைவர் அது மாதிரி நம்மளே பார்த்திருப்போம் நிறைய இடங்கள்ல மூடிட்டு இருக்கும், அந்த டைம்ல வந்து டூ வீலர்ல எப்படியாவது உள்ள பூந்து போயிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் போவாங்க. ஸோ அதை மாதிரி ஒரு சம்பவமா இது நடந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. பட் எப்படி நடந்திருந்தாலுமே இதுக்கு முழு பொறுப்பு அப்படிங்கிறது அந்த கேட் கீப்பர் தான், அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவரை தான் இப்ப சஸ்பெண்ட் பண்ணி விசாரணை அப்படிங்கிறத நடத்திட்டு இருக்காங்க. இது போக அந்த வேன் டிரைவர் ஏதாவது தப்பு பண்ணாரா அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவமனையில இருக்கக்கூடிய அந்த வேன் டிரைவர் பேசினாதான் உண்மையாலும் அங்க என்ன நடந்தது, அந்த GATE KEEPER வந்து அங்க இருந்தாரா, இல்ல கேட்டை மூட ட்ரை பண்ணாரா, இல்ல என்ன, இல்ல அவர் ஏதாவது அவரு தப்பிப்பதற்காக ஏதாவது பொய் சொல்றாரா அப்படிங்கிற விஷயம் எல்லாம் அந்த வேன் டிரைவர் வந்து பேச ஆரம்பிச்சாதான் நமக்கு தெரியும். ஸோ இப்படி ஒரு எதிர்பாராத ஒரு மோசமான சம்பவம் அப்படிங்கிறது கடலூர் மாவட்டத்துல ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மூணு பேர் அப்படின்னு சொல்றாங்க. மூணு பேருமே இறந்து போயிருக்காங்க. இதுக்கு ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல இருந்து இறந்து போனவங்க குடும்பத்துக்கு வந்து ஒரு அஞ்சு லட்சம் ரூபா உதவித்தொகை அப்படிங்கறத அறிவிச்சிருக்காங்க. இது போக காயம்பட்டவங்களுக்கு ரெண்டரை லட்சமும், அதிக காயம்பட்டவங்களுக்கு ரெண்டரை லட்சமும், சின்னதா அடிப்பட்டவங்களுக்கு ஐம்பதாயிரம் கொடுக்குறோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ட்ரெயின் டிராவல் அப்படிங்கிறது ரொம்ப பாதுகாப்பான ஒரு டிராவல் அப்படின்னு தான் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து பஸ்ஸை விட ட்ரெயினை ப்ரிஃபர் பண்றதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, சீக்கிரம் போய் சேர்ந்துடலாம், அதை அதே மாதிரி ரொம்ப பாதுகாப்பாகவும் போய் சேர்ந்துடலாம் அப்படிங்கிறதுனால தான் எல்லாருமே ட்ரெயினுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறத கொடுத்துட்டு இருக்கோம். பட் அதுல கூட லாஸ்ட் ஒரு டூ த்ரீ இயர்ஸா நம்ம அதிகமா சென்னையில ஒரு ஆக்சிடென்ட் கேள்விப்பட்டோம் நடந்தது, புனே விபத்தெல்லாம் மறந்துருக்கவே மாட்டோம். ரொம்ப பெரிய பெரிய அளவுல வந்து நின்றுட்டு இருக்க ட்ரெயின்ல ஒரே ட்ராக்ல இன்னொரு ட்ரெயின் வந்து மோதுறது, ஒரே ட்ராக்ல ஆப்போசிட் ஆப்போசிட்ல ட்ரெயின் வந்து மோதுறது அப்படிங்கிற மாதிரி கோரமான விபத்துகள்லாம் நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கோம். ஸோ அந்த வரிசையில அது எல்லாமே ரொம்ப கோரமான விபத்து. இது ஏதோ ஒரு அலட்சியத்தால, யாரோ செஞ்ச ஒரு சின்ன அலட்சியத்தால இப்போ ஒரு விபத்து அப்படிங்கிறது நடந்திருக்கு. இத மாதிரி ரயில்வே துறையில நடக்கக்கூடிய விபத்துகள் அப்படிங்கிறது குறைக்கப்பட வேண்டியது அப்படிங்கிறது ரொம்பவே அவசியம். தொடர்ச்சியா பாடம் அப்படிங்கிறத படிச்சுக்கிட்டே இருக்கோம். இந்த விபத்துல இருந்து பாடம் படிச்சு அடுத்த முறை சரி செஞ்சிருவாங்க, இந்த விபத்துல இருந்து பாடம் படிச்சு அடுத்த முறை சரி செஞ்சிருவாங்க அப்படின்னு நாமளும் நினைச்சுக்கிட்டே இருக்கோம். ஒவ்வொரு முறையும் காத்துக்கிட்டே இருக்கோம். பட் தொடர்ச்சியா இந்த மாதிரி விபத்துகள் அப்படிங்கிறது நடந்துகிட்டே இருக்கு. ஸோ இதுக்கு ரயில்வே நிர்வாகம் தான் பொறுப்பேற்று இனிமேல் இதை மாதிரி விபத்துகள் நடக்காம இருப்பதற்கு ஏதாவது வழி செய்யணும். ஸோ நம்மளுடைய சேனல் சார்பில் இந்த விபத்துல இறந்து போன காயம்பட்ட குழந்தைங்க குடும்பத்துக்கு, அந்த டிரைவருடைய குடும்பத்துக்கு ஒரு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுப்போம். நன்றி.